வெயில் காலம் வந்துட்டாலே வத்தல் போடுறது, ஊறுகாய் போடுறது, வடாம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு செய்வோம். முக்கியமாக செய்கிற ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு வடகம். இந்த குழம்பு வடகம் வச்சு எல்லாருமே தாளிக்கிறது மட்டும்தானே செஞ்சுட்டு இருப்பீங்க. அதை வச்சியே ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம். அப்படி ஒரு ரெசிபி தான் இந்த மிரியம் குழம்பு. இந்த மிரியம் குழம்புக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் சில்லு. அதுலேயும் இந்த இளநி தேங்காய் சேர்த்து செஞ்சாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்பெஷலான எங்கள் பாட்டிங்க காலத்து மிரியம் குழம்பு தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காயிலிருந்து சில்லு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுட்டு அந்த கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த கொத்தமல்லியை தீஞ்சி போயிடாம வாசனை வர மாதிரி வறுத்து அதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடுங்க. இப்போ அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துனீங்கன்னா குழம்பு வந்து சொத சொதன்னு ஆயிடும். இப்போ தவால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து நம்ம குழம்பு வடகத்தை நசுக்கி சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு வடகம் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டு ரெண்டரை குழம்பு வடகம் போதும் அப்படின்னு அதை மட்டும் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெய் சூடாக இருக்கும். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற குழம்பு வடகத்தை இந்த மாதிரி நசுக்கி சேர்த்திக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி ரெசிபியில குழம்பு வடகம் செய்வீங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும்ல பெருசா இருக்கா சின்னதா இருக்கா அப்படின்னு. ஒருவேளை பெருசா இருந்தா அதுல பாதி அளவு மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நிறைய சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இந்த குழம்பு வடகம் தீஞ்சி போயிடாம நல்லா மொறு மொறுன்னு வாசனை வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் அந்த கொத்தமல்லி கலவையோட தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாயவும் அதே எண்ணெயில போட்டு அப்படியே வறுத்து எடுக்கலாம். லைட்டா வறுபட ஆரம்பிக்கிறப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து குழம்பு வடக கலவை கூட சேர்த்து ஆற வச்சிடலாம். எல்லாமே அந்த பக்கம் கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து தவால எண்ணெய் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லாட்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துட்டு தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதங்கி வர ஸ்டேஜில் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி கலவை ஆறி இருக்கும் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஃபர்ஸ்ட் இதை மட்டும் மிக்சியில் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட தக்காளி பழத்தை நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல அதையும் சேர்த்து ஒரு சுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் எங்கள் ஊரோட மிரியம் குழம்போட பேசிக் மசாலா. இது கூட நீங்கள் சின்ன வெங்காயம் வதக்கி சேர்த்துக்கலாம், பூண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம், பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் கூட சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நல்லா கமகமான வாசனையாக இருக்கும். இப்படி நாம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வச்சு மட்டன் குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு, எலும்பு குழம்பு, குடல் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அவ்வளோ ஏன் தூத்துக்குடியில் விற்கிற மாசி கருவாடு வாங்கிட்டு வந்து அந்த மாசி கருவாடுல இந்த மிரியம் போட்டு குழம்பு வச்சு பாருங்க, அப்படி ஒரு ருசியாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். எனக்கு அந்த பட்டை கிராம்பு இஞ்சி இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் எதுவும் சேர்க்காம பாட்டிங்க காலத்து முறைப்படி நாம அரைச்சிருக்கோம்ல, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி மண் சட்டி எடுத்துக்கிட்டாச்சு. மண் சட்டியில நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் சில்லெல்லாம் சேர்த்திட்டு கூடவே மிக்சியில் அரைச்ச கலவையும் சேர்த்து விட்டுடலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாட்ட இருந்தால் ரொம்பவே ருசியாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு காரம் பத்தாட்டி கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மிரியம் எல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் நல்லா தண்ணி விட்டு கலந்து விட்டாச்சு. கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்பு கரைக்கிற சாந்தை தான் நாங்கள் மிரியம்னு சொல்லுவோம். அந்த சாந்து இன்னும் கொஞ்சம் திக்கா இருந்த மாதிரி இருந்ததுனால தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை நான் விட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம குழம்புக்கு கலந்து வச்சிருக்கிற மண் சட்டியை தூக்கி அடுப்பு மேலே வச்சிடலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி வர முடிய பக்கத்துல இருந்து கலந்து விட்டுட்டு இருங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கிற மாதிரி மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு விட்டாக்கா இந்த மாதிரி அப்படியே அது பாட்டுக்கு கொதிச்சிட்டு இருக்கும்.
உங்களுக்கு வேணும்னா இந்த குழம்பு கூட கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
குழம்போட வாசனை நல்லா கம கமன்னு வர ஆரம்பிக்கும். அது இல்லாம மேலாப்புல குழம்பு நல்லா ஆடை கட்டின மாதிரி வந்திருக்கும். அப்படி ஆடை கட்டின மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா வேகமா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடுங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற கரண்டியில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு சோம்பு சேர்க்க விருப்பம் இல்லாட்டி வேணாம். அதுக்கப்புறம் சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து குழம்பு கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ அந்த தாளிப்பு கரண்டிலேயே இன்னும் கொஞ்சம் குழம்பு விட்டு நல்லா கலந்து விட்டு குழம்புல சேர்த்துருங்க. ரொம்பவே ருசியான எங்கள் ஊர் ஸ்பெஷலான மிரியம் குழம்பு, அதாவது குழம்பு வடக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பச்சரிசி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும்.